மத்திய மாநில அரசுகள் விவசாயத்தில் மின்சார செலவை குறைக்கும் வகையில் குறைந்த மின்சாரத்தில் அதிக திறனுடன் இயங்கும் மின் மோட்டாரை ஐம்பது சதவீத மானியத்தில் வழங்கும் திட்டம் வேளாண்மை பொறியியல் துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. திறன் குறைந்த மற்றும் பழுதான மின் மோட்டார்களை மாற்ற விரும்பும் சிறு குறு விவசாயிகளுக்கும், புதிய கிணறுகளை உருவாக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கும் புதிய மின் மோட்டார் வாங்குவதற்கு அரசு ஐம்பது சதவீத மானியம் அல்லது அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்குகின்றது. இத்திட்டத்தின் கீழ் ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் தங்களது பழுதடைந்த பழைய மின் மோட்டாரை மாற்றி அதிக திறனுள்ள குறைந்த மின் செலவில் இயங்கும் எண்பது புதிய மின் மோட்டார்கள் பொருத்துவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ரூபாய் பனிரெண்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டுள்ளது. மொபைல் போன் மூலம் பம்பு செட்டு இயக்கும் கருவி, விவசாயிகள் தங்கள் நிலங்களில் உள்ள மின்சார மோட்டார்களை தொலைவில் இருந்து இயக்கும் கருவி மானியத்தில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த செல்போனால் இயங்கும் பம்பு செட்டு கருவி கட்டுப்படுத்தும் கருவிகள் ஐம்பது சதவீத மானியத்தில் அதிகபட்சமாக ஏழாயிரம் ரூபாய் வரை மானியமாக தற்போது வேளாண்மை பொறியியல் துறை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இத்திட்டங்களில் பயன்பெற விரும்புவோர் தங்களது நிலத்தின் கணினி சிட்டா, அடங்கல், நீர் ஆதாரம் இருக்கும் இடத்தின் வரைபடம், ஆதார் கார்டு நகல், மும்முனை இணைப்பு எண் விவரம் இவற்றுடன் தங்கள் விண்ணப்பத்தை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கருவூல கட்டிடத்தின் முதல் தளத்தில் அமைந்துள்ள உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்திலும், பரமக்குடி சவுக்கத்தலி தெருவில் வேளாண்மை பொறியியல் துறை உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்திலும் விண்ணப்பிக்கலாம் அல்லது அந்தந்த வட்டார வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் ராமநாதபுரம் மாவட்டத்தில் யாசகம் கேட்டல் தடுத்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தின் கீழ் அரசு நிதியுதவியுடன் புதியதாக யாசகம் பெறுவோருக்கான மறுவாழ்வு இல்லம் அமைக்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்களிடமிருந்து கருத்துருவுடன் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. எனவே விருப்பமுள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் விண்ணப்பத்துடன் கருத்துருவினை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியர் வளாகம், நீதிமன்றம் தென்புறம், ராமநாதபுரம் என்ற முகவரிக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கவும். ஏதேனும் இக்கருத்து தொடர்பாக விவரங்கள் அறிய மேற்கண்ட முகவரியில் தொடர்பு கொண்டு தகவல்களை அறிந்து தெரிந்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சமூக நலத்துறையின் மூலம் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பாடத்திட்டத்தில் படித்து வரும் மாணவிகளுக்கு சுற்றுலா பயணம் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் மாணவிகளுக்கான அறிவியல் சுற்றுலா பயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை மற்றும் பள்ளி கல்வித்துறை இணைந்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பாடத்திட்டம் படித்து வரும் மாணவிகள் ஆராய்ச்சி குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு அதன்படி தேர்வு செய்யப்பட்ட நூறு மாணவிகள் பங்கேற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள இஸ்ரோ மகேந்திரகிரி இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு சென்று ஆராய்ச்சி குறித்து அறிந்து தெரிந்து கொள்ளும் வகையில் இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டு பயனடைந்தனர். தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ மூலமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சார்ந்தவர்களுக்கு பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சி திட்டங்கள் வழங்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சியாளர் மற்றும் பிராட்பேண்ட் டெக்னீசியன் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளது. இப்பயிற்சியில் சேர்ந்து பயில பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, தொழில் பயிற்சி ஐடிஐ, பட்டயப்படிப்பு டிப்ளமோ மற்றும் ஏதேனும் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். இப்பயிற்சி முடித்தவுடன் பயிற்சி அளிக்கும் நிறுவனத்தின் மூலம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். இப்பயிற்சியில் சேர்வதற்கு தாட்கோ இணையதளம் W W W தாட்கோ டாட் காம் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்ட விதிகளின்படி ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தன்று கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற வேண்டும் என வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு அரசு உத்தரவின் பேரில் கிராம சபை கூட்டமானது வரும் குடியரசு தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்க ஆணையரால் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து கிராம சபை கூட்டம் நடத்திட ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலன் உத்தரவிட்டுள்ளார். இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை மற்றும் இதர பொருட்கள் குறித்து இந்த கிராம சபையில் விவாதித்திட அரசு தெரிவித்துள்ளபடியால் பொதுமக்கள் தாமாக முன்வந்து இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.